அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஜூன் மாதத்தினுடைய திரிபுஷ்கர யோகத்தை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் ரெண்டு திரிபுஷ்கர யோகங்கள் இருக்குது. தேவைப்படுபவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய பேர் வந்து திரிபுஷ்கர யோகத்தில் தங்கம் வாங்கி மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு நல்லா சேருது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த யோகம் ரொம்பவே சிறப்பானது. இந்த யோகத்தில் நாம் எந்த ஒரு நல்ல விஷயம் செய்தாலும் அந்த விஷயம் வந்து நமக்கு மறுபடியும் மறுபடியும் நடக்கும். எத்தனை முறை நடக்கும் அப்படின்னா இதனுடைய பெயர்லேயே இருக்கு திரிபுஷ்கர யோகம், மூன்று முறை நடக்கும். இப்போ திரிபுஷ்கர யோகம் அன்று நாம் ஒரு நல்ல செயலை செய்தால், ஃபார் எக்ஸாம்பிள் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா மறுபடியும் ரெண்டு முறை, மொத்தமாக மூன்று முறை வாங்குகின்ற யோகத்தை இந்த முகூர்த்தம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களும் நீங்கள் வந்து இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்திற்கு அப்படியே நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நான் வந்து உங்களை கட்டாயப்படுத்துவது கிடையாது. இப்படி ஒரு முகூர்த்தம் இருக்குது, இந்த முகூர்த்தத்தில் வாங்கினா அது நமக்கு சேரும். அதனால் உங்களுடைய செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டு சேமிப்பை அதிகமாக்கி அதன் மூலமாக தங்கம் ஒரு முறை வாங்குங்கள். அந்த யோகமாகப்பட்டது உங்களுக்கு ரெண்டு முறை வாங்குகின்ற யோகத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் நான் பல பதிவுகளில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். பல மாதங்களாக இந்த திரிபுஷ்கர யோகத்தை நாம தான் முதல் முதலாக வந்து இந்த யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதாவது யூடியூப்பில் யாருமே திரிபுஷ்கர யோகத்தை வந்து சொன்னது கிடையாது, நாம் தான் சொன்னோம். அதற்கு பிறகு நம்மளை வந்து காப்பி அடிக்கிறாங்க, அது வேறு விஷயம். இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்றது ஒரு நல்ல செயல் செய்வதற்கு, இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஒரு கடை திறக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த கடையை திறப்பது, பூஜை போடுவது, ஒரு நல்ல செயல்கள். இப்போ வந்து ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு வந்து அட்வான்ஸ் தருவது, இந்த மாதிரியான நல்ல செயல்கள். ஒரு குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, கோவில்களுக்கு செல்வது, தீர்த்த யாத்திரையை மேற்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இந்த யோகத்தில் செய்யும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த கோவிலை தரிசிக்கக்கூடிய யோகம் என்பது நமக்கு ஏற்படும். இந்த முகூர்த்தம் அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான முகூர்த்தம். பெண்கள் அப்படின்னு சொன்னாலே நகைகள் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஆடைகள், அது மட்டும் இல்லாமல் ஆபரணங்கள், இது எல்லாமே பிடிக்கும். அதாவது விதவிதமாக போட்டுக்கொள்வது பிடிக்கும். அதை தாண்டி இந்த நகைகள் அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் பெரும் சொத்தாகவே மாறிவிட்டது. இந்த நகை நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கை நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான சூழ்நிலையும் நம்மால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். நம்மக்கிட்ட நகை இருந்தால், நகை இருக்குது, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தைரியம் நமக்கு ஏற்படும். அதனால் இந்த யோகத்தில் நீங்கள் வாங்கும்போது அது மறுபடியும் உங்களுக்கு சேரும். அது இதன் மூலமாக நிறைய நகைகள் சேரும், சொத்தும் நமக்கு அதிகமாகும். இதன் மூலமாக உங்களுடைய செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டு எந்த விதத்தில் நாம் சேவ் பண்ணலாம், எந்த விதத்தில் சேவ் பண்ணால் நம்மால் வந்து இந்த திரிபுஷ்கர யோகத்தில் வாங்க முடியும் அப்படின்னு மாதா மாதம் சேமித்து வச்சு இந்த திரிபுஷ்கர யோகத்தில் தங்கம் நிறைய பேர் வந்து வாங்குறீங்க. ஒரு அரை கிராம் கூட சொல்லுங்களேன், நாம் வாங்கி வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது மறுபடியும் மறுபடியும் ரெண்டு முறை வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியே நாம் சில நாட்கள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு நகையாக நமக்கு சேரும். இப்போது இந்த ஜூன் மாதத்தினுடைய திரிபு யோகத்தை நாம் பார்க்கலாம். ஜூன் மாதத்தில் ரெண்டு திரிபுஷ்கர யோகங்கள் வந்திருக்கு. ஜூன் பதினெட்டாம் தேதி ஒன்று நமக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த பதினெட்டாம் தேதி வந்த நேரத்தில் நம்மால் நகைகள் வாங்க முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் நகை சீட்டு கட்டுறீங்க, அதாவது ஆன்லைனில் நகைச்சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பணம் இந்த நேரத்தில் அனுப்பலாம். அது ஏன் அப்படின்னு கேட்டால் காலை ஒரு மணி ஒரு நிமிடத்தில் இருந்து ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை இந்த யோகம் இருக்குது. இந்த நேரத்தில் கடைலாம் திறந்திருக்காதனால நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து இப்போது மாதா மாதம் ஆன்லைனில் சீட்டு கட்டுறீங்க, நகைச்சீட்டு அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் பணத்தை அனுப்புங்க. இதை தவிர்த்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் மந்திரங்கள், ஸ்தோத்திர பாராயணங்களை வந்து இந்த நேரத்தில் செய்யலாம். இப்போது பதினெட்டு பார்த்தாச்சு. இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மாலையில் ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்தில் இருந்து அதற்கு பிறகு அப்படியே இரவு முழுக்க நமக்கு இருக்குது. மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரை இருக்குது. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்தில் ஆரம்பமாகி அன்றைய தினம் இரவு முழுக்க இருக்குது. கடைகளெல்லாம் திறந்திருக்கும். இரவு ஒன்பது பத்து மணி வரை அழகாக நாம் வந்து வாங்கலாம். ஒரு அரை கிராமாவது வாங்குங்க. இப்போ தங்கம் வாங்க முடியல போகட்டும், வெள்ளியாவது வாங்கலாம் அல்லது ஆடைகள் வாங்கலாம். இதற்காக ஆடைகள் வாங்கணும்னு நான் சொல்லலை. நீங்கள் வந்து ஆடை வாங்க பிளான் பண்ணி வச்சுருக்கிறீங்க. ஒரு பர்த்டே வருது, ஒரு வெட்டிங் டே வருது, ஆடைகள் வாங்க நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடைகள் வந்து மறுபடியும் வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடைகள் அப்படின்னு சொல்லும்போது அது சர்வசாதாரணமானது கிடையாது. அனைத்து தெய்வங்களும் ஆடைகளில் குடிக்கொண்டு இருப்பாங்க. அதனால தான் ஒரு நாள் கிழமை அப்படின்னா புது துணி வாங்கணும், போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களினுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதனால் தங்கம்தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பெரிய இடத்துல வச்சு பார்ப்பது, ஆடைகள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து தேவையில்லை அப்படின்னு நினைப்பது தவறானது. ஆடைகளில் வந்து எல்லா தெய்வங்களும் குடிக்கொண்டு இருப்பாங்க. இப்போ ஒரு கல்யாணம், ஒரு நல்ல நாள் அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு ஆடைகளை தான் வாங்கி தருவோம். அதனால் ஆடைகள் அப்படின்றது ஒரு சிறப்பானது, ஒரு மகத்தானது. அதனால் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் ஒரு புடவை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு புடவை, ரவிக்கை இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் இந்த ஒரு நாட்களில் போவது, ஆப்ரேஷனுக்கு இந்த நேரத்தை வந்து குறிப்பது, டேட் வைத்து கொள்வது, இதெல்லாம் வந்து தவிர்ப்பது சிறந்தது. புதுசாக நீங்கள் மாத்திரை போடுறீங்க அப்படின்னா தவிர்ப்பது சிறந்தது. நித்தியப்படி நீங்கள் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னாக்கா அதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆக மொத்தம் ஜூன் மாதத்தில் ரெண்டு முகூர்த்தம் இருக்குது. ரெண்டு முகூர்த்தத்தையும் நாம் பார்த்தோம். இந்த ஒரு முகூர்த்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நிறைய நகைகள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வாங்குகின்ற யோகத்தை அந்த முகூர்த்தமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். அத்வைதா செவன் எயிட் சிக்ஸில் கூட வீடியோ இருக்குது, பாருங்கள். நன்றி.